Sponsor by Devakottai Sri Mahalakshmi Industry Sambrani Company. Co sponsored by மகா அருட்பெருஞ்சோதி யாகம் நடைபெறும் நாள் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு. இடம் AVMM Mahal, Nandagopalan Chettiar கடை பின்புறம், தேவகோட்டை. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஆனந்தா கல்லூரியில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மாவட்ட நேரு யுவகேந்திரா முதுகலை தமிழ்துறை சார்பாக இளையோர் திருவிழா நடைபெற்றது. இதை கல்லூரி செயலர் அருட்தந்தை முனைவர் ஜெபாஸ்டியன், முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு கல்லூரி மாணவர்கள் அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தியும், தனிநபர் நடனம், குழு நடனம், புகைப்படம் எடுத்தல், ஓவியப் போட்டி, தமிழ் கட்டுரை பேச்சு போட்டி போன்றவற்றில் கலந்து கொண்டு தங்களை திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், karaikudi MLA Mangudi, Nehru யுவகேந்திரவின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இயக்குனர் செந்தில்குமார், அழகப்பா பல்கலைக்கழக பதிவாளர் செந்தில்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசினை வழங்கினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாவட்ட நேரு யுவகேந்தி அலுவலர் பிரவீன் குமார், கல்லூரி பேராசிரியர் முனைவர் தர்மராஜ் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இதில் கல்லூரி மற்ற கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர்.
ஏன்டா வந்தீங்க? சரி, அவங்கள சொல்ல சொல்லுங்க.
முயற்சிகளில் ஒன்று நேரு யுவகேந்திரா. ஒரு மனுஷனோட வாழ்க்கையை பார்த்தா இந்த ஏஜ், that is நம்ம
4 ஆனந்தா. முதல் பரிசு லாட் நம்பர் 3.
இங்கிட்டு வாங்க. இல்லை, அங்கே இருக்கு.